வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். பெயர் குருநாதன், இனம் முதலியார், ஜாதி தடையில்லை. பிறந்த தேதி ஐந்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, வயது முப்பத்தி ஐந்து, கல்வி தகுதி பிஇ, ராசி விருச்சிகம், நட்சத்திரம் கேட்டை, வருமானம் நாற்பதாயிரம். தொடர்புக்கு எண்பது பனிரெண்டு எண்பது பனிரெண்டு பனிரெண்டு, தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து ஜீரோ நாலு அறுபது. ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி நம்பர் ஐந்து அறுநூத்தி ஒன்பது B, Rajapalayam main road, N G O colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு எண்பது பனிரெண்டு எண்பது பனிரெண்டு பனிரெண்டு, தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து ஜீரோ நாலு அறுபது.